Welcome to Sasi media. அதாவது விக்ரம்ஸ்ட அந்த டாக்ஸிக் குரூப்பை பற்றி தோல் உரிச்சு காமிச்ச நம்ம சுபிக்ஷா, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். அதாவது லைவ்ல என்ன போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விக்ரம்ஸ் வந்து அந்த நேற்று ஒரு டாஸ்க் பண்ணியிருப்பார். என்ன பார்த்தீங்கன்னா, பார்வதி வந்து எனக்கு ஈக்குவல் கிடையாது அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பார். ஒரு பொருட்டே இல்லை. அப்போ அதுக்கு வந்து சுபிக்ஷா கேட்குறாங்க, ஆனால் அந்த இடத்துல நீங்கள் பேசுனது வந்து ஒரு மாதிரி இருந்தது அப்படின்னு. என்னம்மான்னு, இல்லை நீங்கள் அங்கே பேசும்போது ஒரு மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்துனீங்க, ஆனால் பார்வதி வந்து லோக்கலாக அடிச்சு விட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான வா சொன்னாங்க. உடனே ஆமாம், நான் வந்து விஜிஎஸ் சொன்னதுக்கு அப்புறமேட்டுக்கு வந்து வார்த்தைகளை கொஞ்சம் கவனமாக பார்வதி கிட்ட பயன்படுத்துகிறேன், அதனால தான் நேற்று அந்த விஷயத்தை நான் பேசும்போது ஒரு ப்ரொஃபஸர் ரேஞ்சுக்கு அதை பேசியிருப்பேன். ஆனால் அடுத்து வந்த பார்வதி வந்து லோக்கலாக இறங்கி அவரை கலாய்ச்சிருப்பாங்க. அதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அதான் சொன்னாங்க, நம்மளும் அப்படி பேசியிருக்க வேண்டாமோ, பார்வதி நானும் இறங்கி பேசியிருக்கலாம் போது சுபிக்ஷா சொன்னாங்க, அண்ணன் நீங்கள் ப விஜிஎஸ் அடித்த உடனே பயந்துட்டீங்க போல, அவர் உங்ககிட்ட என்ன சொன்னாருன்னா நீங்க கரெக்டாக தான் பண்றீங்க, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தான் சுட்டி காமிச்சாரு. என்னன்னா அந்த டான்ஸ் ஆடுறீங்களா பேசும்போது ஒரு மாதிரி, அதை மட்டும் நிறுத்திங்க, மற்றபடி நீங்க வந்து நல்லா தான் பேசுறீங்க, அந்த ஆ வா இந்த மாதிரி வாயெல்லாம் காட்டுறீங்களா அதெல்லாம் ஓகே தானே, ஒருத்தவங்க நடக்கும்போது நீங்க ஒரு மாதிரி நடந்து காட்டுறீங்களா அதெல்லாம் நிறுத்திங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப விக்கல் சொன்னாரு, பார்ப்போம் முடிஞ்ச அளவு ட்ரை பண்றேன் அப்படின்னு. ஏன்னா இந்த நாள் வந்து ஒரு ரொம்ப டல்லா தான் போயிட்டு இருக்கு. பார்வதி வந்து போன வாரம் எந்த அளவுக்கு என்ன வெறுப்பேத்த வெறுப்பேத்தி விட்டா, அதனாலதான் நான் வந்து அந்த அளவுக்கு போனேன், இல்லைன்னா நான் கூட கொஞ்சம் அமைதியாக தான் இருந்திருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இது பேசி முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நான் வந்து அண்ணா நீங்க வந்து திடீர்னு கோவப்பட்டது தப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஏன்னா நாலு வாரம் அமைதியா இருந்தடா, இப்ப ஏன் கோவப்படாது கூடாதுன்னு கேட்கறாங்க. உண்மை என்னன்னா, நான் எங்க வீட்டுல வந்து நிறைய பிரச்சனைகள் இந்த கோவத்தினால வந்திருக்கு, அதனாலதான் நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது கோவத்தெல்லாம். ஆனா இவனுங்க என்ன சொல்றானுங்க, கோவப்பட வைக்கிறதே இவனுங்க தான். அப்ப நம்ம கோவப்பட்டுட்டா நீ ஏன்டா முன்னாடி கோவப்படல இப்ப கோவப்படுறன்ற மாதிரி பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அப்பதான் வந்து சுபிக்ஷா ஒரு விஷயத்தை எடுக்கிறாங்க. அண்ணா அவங்க வந்து ஒரு ரொம்ப அந்த டாக்ஸிக் பிரஜன், சாண்ட்ரா, பார்வதி, கமருதீன் இவங்களை பத்தி வந்து தோலுரிச்சு காமிச்சாங்க. இவங்கெல்லாம் வந்து நாமினேஷனை டிஸ்கஸ் பண்றாங்க. நீங்க வந்து எபிசோட்ல காமிச்சிட்டாங்க பாத்தீங்களா நேத்து. அதாவது அவங்கள பார்த்து கேட்டாங்க, இந்த மாதிரி நாமினேஷன்லாம் டிஸ்கஸ் பண்றது சரியா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. உடனே இவங்க கே இவங்க ஏந்திரிச்சு சொல்லுவாங்கல்ல, இங்க நாமினேஷன்லாம் டிஸ்கஸ் பண்ணாம ஒண்ணுமே பண்ண முடியாது, அந்த மாதிரி ஆயிரும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க இல்லையா. அதுக்கப்புறம் தான் இவங்க வந்து சுபிக்ஷா வந்து சாண்ட்ராவை நாமினேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை வந்து சொல்றாங்க, இவனுங்க நாமினேட் பண்ணிட்டு ஒரு குரூப்பா சேர்ந்துட்டானுங்கண்ணே, சேர்ந்துக்கிட்டு தான் இந்த மாதிரியான வேலைகள்லாம் இப்போ தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அவர் அதான் சொல்றார், பண்ற வரைக்கும் பண்ணட்டுமா, நான் வந்து எதுவும் பிளான் எல்லாம் போடல, நம்ம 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 இடத்துல கரெக்டா நிக்கிறோம். அவனுங்க தான் வந்து உண்மை என்னன்னா, இப்ப இவங்க சனியா தான் இருக்காங்க. இவனுங்க பண்ற அட்டுழியத்தினால என்னாச்சுன்னா இவங்களுக்கு எதிராக டீம் திரும்புது. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தனிச்சு விட்ட மாதிரி இருப்பாங்க. ச சாண்ட்ரா, திவ்யா இவங்க உட்கார்ற கூடப்ப கூட பாத்தீங்கன்னா மூணு பேரும் தனியா உட்காந்துருப்பாங்க. ஸோ அதுதான் சொல்றேன், அவங்க கூட வந்து அமித்லாம் இந்த பக்கம் ஜாயின் பண்ணிக்கிட்டாரு. இப்போ பார்வதி கமருதீன் மட்டும் அங்க இருக்கிறாங்க. அவங்க எப்பவுமே வித்தியாசமா தானே பார்வதி இருப்பாங்க. பார்வதி வந்து இவர் திவாகர் வந்து பாருங்களேன், திவா நேற்று நைட்டு ஒரு வேலை பண்ணி விட்டாங்க. அந்த டாஸ்க்ல கூட சொன்னாங்கல்ல, அந்த கனியை பத்தி போட்டு விட்டுட்டு தான் போயிருக்காரு. அதை தான் சாண்ட்ரா வந்து அந்த டாஸ்க்ல கூட சொல்லிட்டு இருப்பாங்க, கனி வர்சஸ் பார்வதி. ஏன்னா நேற்று எல்லாருமே கேட்டுட்டு இருந்தாங்க, கனி வர்சஸ் பார்வதி அப்படிங்கிறது வெளியில உள்ள ரிவ்யூவருக்குலாம் தெரியும், வீட்டுல இருக்க அவங்களுக்கு எப்படிங்க இதெல்லாம் தெரியும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்க. உண்மை என்னன்னா கனி பேசுனதை வச்சு திவாகர் வந்து போட்டு விட்டு போயிருக்காரு. ஸோ அதெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா வீட்டுக்குள்ள சுபிக்ஷா வந்து கரெக்டா ஒரு பாயிண்ட புடிச்சுக்கிட்டாங்க. சாண்ட்ரா வந்து அந்த குரூப்பீசத்தை ஸ்ட்ராங்கா எடுத்துக்கிட்டாங்க. அவங்க நாமினேஷன் டிஸ்கஸ் பண்றாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டு அதை வெளியில வந்து நிறைய பேர்கிட்ட பேசுறாங்க. நேத்தே எபிசோட் தொடங்கும் போது கூட அந்த குரூப் டிஸ்கஷனை பத்தி தெளிவா காட்டியிருந்தாங்க. அது நல்லா இருந்தது. ஸோ என்னன்னா வருகிற வாரங்களில் அவர்கள் தோலுரிக்கப்படுவார்கள். அதாவது டாக்ஸிக் குரூப்னே போட்டுட்டாங்க, அது வேற பிரச்சனை. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னு வச்சுங்களேன், சுபிக்ஷாவுடைய அந்த ஒரு புரிதல் நல்லா இருக்குது. விக்கல்ஸ் வந்து ஒரு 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 மனமாற்றத்துக்குள்ள வந்திருக்காரு. இந்த வாரம் கூட அவர் என்ன சொல்றாருன்னா, நான் நான் என் வழியில தான் போவேன், அடிச்சா திருப்பி அடிப்பேன் அப்படிங்கிற ஒரு நிலைமையில தான் இருக்காரு. அதுக்கு ஏத்த மாதிரி நேற்று நாமினேஷனும் வந்து பாத்தீங்கன்னா திவ்யா வந்து விக்கல்ஸை தொட்டிருப்பாங்க, பார்வதியும் அவங்கள தொட்டிருக்காங்க. அதாவது அவங்க எல்லாருடைய எதிரியா, சாண்ட்ராவுக்கும் அவர் தான் எதிரி, பார்வதிக்கும் எதிரியா இருக்காரு, இவங்களுக்கும் திவ்யாவுக்கும் எதிரியா இருக்காரு. அதனால கண்டிப்பா இந்த வாரம் நம்ம விக்ரம் ஸ்டேந்து ஒரு தரமான சம்பவத்தை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நான் அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.